நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
சென்னை கண்ணகி நகரில் காலை தூய்மை பணிக்கு சென்று கொண்டிருந்த வரலட்சுமி என்பவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். சேதமடைந்த மின்வயரிலிருந்து கசிந்த மின்சாரம் மழைநீரில் பாய்ந்ததால் தூய்மை பணியாளர் வரலட்சுமி உயிரிழந்ததாக கூறப்படுகிறது.
என் கூட பிறந்த சகோதரி மாரி நினைச்சேனே. இந்த ரெண்டு புள்ளிகளை பார்க்க பார்க்க என் வயிறு எரியுதே. பெத்தவ இருந்தா எப்படியாச்சும் காப்பாத்துவாளே. நீங்க யாருக்கால போய் நிக்குமா?
இதைத் தொடர்ந்து உயிரிழந்த வரலட்சுமியின் இல்லத்திற்கு நேரில் சென்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறி தமிழக அரசு மற்றும் ஒப்பந்ததாரர் சார்பில் 20 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை வழங்கினார். இந்நிலையில் சேதமடைந்து உயிருக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் வகையில் உள்ள மின் வயர்களை சீரமைக்க வலியுறுத்தி அமைச்சர் மா. சுப்பிரமணியத்தை சூழ்ந்து கொண்டு பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் மா. சுப்பிரமணியன் உயிரிழந்த பெண் தூய்மை பணியாளரின் கணவருக்கு அரசு வேலை வழங்கப்படும் என்றும் அவர்களது குழந்தைகளின் கல்விச் செலவை அரசே ஏற்கும் என்றும் தெரிவித்தார்.
அந்த இரு குழந்தைகளின் படிப்பு செலவை அவர்கள் விரும்புகிற வரை உயர்கல்வி, மேல்நிலை கல்வி, கல்லூரி என்கின்ற வகையிலான அந்த கல்வி செலவை திமுக பொறுப்பேற்றுக் கொள்ளும் என்று சொல்லியிருக்கிறோம். திரு ஜி ரவி அவர்களுக்கு ஏற்கனவே சிறிய அளவிலான உடல் பாதிப்பு உள்ளவர். அவருக்கான அந்த ட்ரீட்மெண்ட்டை உடனடியாக அரசு பொறுப்பேற்று செய்யும் என்று உறுதி சொல்லி, உர்பாசர் நிர்வாகத்தில் ஒரு லகுவான வேலையை, கடினமான வேலையை அவருக்கு செய்வது கஷ்டம். எனவே ஒரு சூப்பர்வைசர் போன்ற ஒரு லகுவான வேலை ஒன்று தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அந்த நிர்வாகமும் மாநகராட்சியின் துணை ஆணையர் அவர்களுடைய வேண்டுகோளினை ஏற்று அந்த நிர்வாகமும் ஒப்புக்கொண்டிருக்கிறது.
இதனிடையே சேதமடைந்த மின்வயரை சீரமைக்குமாறு பலமுறை புகார் அளித்தும் மின்வாரியத்துறை நடவடிக்கை எடுக்காதது உயிரிழப்பிற்கு காரணம் என கண்ணகி நகர் மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.